வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு 10 நாளாக ரொம்ப மழைனால ஒன்றும் வீடியோஸ் சரியாக போட முடியல, ஷார்ட்ஸ் மட்டும் தான் போட்டுட்ருந்தேன். இப்போ தான் கொடைக்கானலில் ஒரு 2-3 நாளாக விரிச்சிருக்கு. மக்களே, இந்த மழையில் பாவம் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நம்மளை கடவுள் வந்து ரொம்ப நல்லா வச்சுருக்காரு. நாங்கள் ரெண்டாவது மலை பிரதேசத்தில் இருக்கோம். மலை பிரதேசத்தில் இருக்கிறோம். இது பாதுகாப்பும் கூட அழிவும் கூட. நிலச்சரிவு வந்தால் மலை பிரதேசங்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படும். ஆனால் மழைகள் வெள்ளங்கள் வந்தால் சீக்கிரம் தண்ணி வடிஞ்சிரும். இந்த மாதிரி ரெண்டு வகையிலையும் வந்து கொடைக்கானல் ஒரு சேஃப்டியான இடம். கடவுளுக்கு நம்ம நன்றி சொல்லணும். ஆனால் பாவம் சென்னை திருவண்ணாமலையில் உள்ளவங்கெல்லாம் ரொம்ப வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்காக நம்ம வந்து கடவுள்கிட்ட நல்லா ப்ரேயர் பண்ணலாம். பாவம் வீடு வாசலை இழந்து நிற்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பள்ளி சிறுவர்கள்லாம் தண்ணியில் அடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு கேள்விப்பட்டு ரொம்ப மனசு கவலையாக இருக்குது. நம்ம அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுவோம். மக்கள் வந்து மனிதநேயம் உள்ளவர்களாக நம்ம எப்பயுமே இருப்போம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு உண்மையான சம்பவத்தை சொல்கிறதுக்காக தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோ போடுறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு 6ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கும்போது, 6ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு வந்து புதுநன்மை கொடுத்தாங்க. கிறிஸ்டின்ஸில் புதுநன்மைனா அவங்களுக்கு என்னன்னு தெரியும். அந்த மாதிரி புதுநன்மை குடிக்கும்போது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நான் வந்து என்னோடய 4 வயசுலேருந்து நான் அனாதை பள்ளிக்கூடத்தில் தான் இருந்திருக்கேன் அப்படின்னு உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். அந்த அனாதை பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது கிட்டத்தட்ட அந்த ஸ்கூல் அந்த அனாதை ஆசிரமத்தில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, எத்தனை பேர் புது நன்மை எடுத்தாலும் சரி, அனாதை பிள்ளைங்க வந்து பழைய துணிகள் தான் கிடைக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தர் போட்டதை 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 தான் துவைச்சி துவைச்சி டோபிகிட்ட கொடுத்து துவைச்சி துவைச்சி திரும்ப நமக்கு அந்த வெள்ளை ட்ரெஸ் போடுவாங்க. கடவுள் இன்றைக்கி வந்து நம்மளை எவ்வளவோ ஒரு உயர்வாக வைத்திருக்கிறாரு, சரிங்களா? அன்றைக்கி நினச்சா நம்ம பிள்ளைங்களுக்கு 2000 ரூபா 3000 ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுக்கிறோம். அன்றைக்கி ஒரு 50 ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுக்கக்கூட எங்ககிட்ட வழி இல்லை. வழி இல்லாமல் நாங்கள் இருந்திருக்கோம். கண்டிப்பாக இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, கடவுள் செய்கிற ஒரு அற்புதம் தான் சொல்லணும். நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ், அந்த சலேத்து மாதா ஆலயம் கொடைக்கானலில் இருக்குது. அந்த ஆலயத்துக்கு தான் நாங்கள் வந்து அடிக்கடி வந்து ப்ரேயருக்கு வருவோம். ஏன்னா எங்கள் மடத்துக்கு பக்கத்தில் அது இருக்குது. அதனால் நாங்கள் அங்கே தான் வருவோம். பருவமழைன்னு கமலஹாசனும் ஜெரீனாவும் ஒரு படம் எடுத்தாங்க. அந்த படத்தில் நாங்கள் தான் வந்து பாட்டே பாடியிருப்போம். ஏன்னா நாங்கள் தான் மாசில் வந்து பாடுவோம். அதுக்கு லீடரும் நான் தான். அப்போயே வந்து நான் கொயர் கிளாஸில் வந்து லீடராக இருந்திருக்கேன். அப்போது நாங்கள் அவர் அந்த படத்தில் வந்து மாஸ் சீன் இருக்கும், அதாவது திருப்பலி சீன் இருக்கும். அதுக்கு நாங்கள் தான் பாட்டே பாடியிருப்போம். திரும்ப நாங்கள் அந்த படிக்கட்டில் இறங்கி வர மாதிரியெல்லாம் ஒரு சீன் இருக்கும். அந்த வீடியோலாம் இப்போ என்னால் பார்க்க முடியலை. அந்த மாதிரி ஒரு வியூஸ்லாம் இருக்கும். நாங்கள் அந்த எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த சலேத்து அன்னை ஆலயத்துக்கு தான் வருவோம். அந்த அன்னை ஆலயத்தில் என்ன கேட்டாலும் நமக்கு வந்து நம்மளோட பிரார்த்தனை நிறைவேறும்.
நான் அன்னைக்கு வந்து ஒரு அனாதையாக நின்று அந்த இடத்துல நான் வந்து புது நன்மை எடுக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ், அந்த இடத்த நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் முன்னாலே காட்டிட்டா வீடியோ போயிடும், நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த ஒரு அனாதையாக அந்த இடத்துல நான் நின்று எடுக்கும்போது என் கூட சேர்ந்து ஒரு 50-100 பேர் எடுத்தாங்க. ஆனால் மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் கூட கழுத்தில் மாலை, கையில் மெழுகுதிரி, தலையில் பூவு, எல்லோரும் நெட்டு எல்லாமே போட்டிருந்தாங்க. ஆனால் நான் வெறும் அந்த பழைய யூனிஃபார்ம், அந்த யூனிஃபார்மும் வெள்ளையாக கூட இருக்காது, பார்த்தாலே ஒரு மாதிரி கலராக இருக்கும். 100 தடவை கிட்ட துவைச்சா எப்படி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி ஒரு வெள்ளை ட்ரெஸ்ஸை போட்டு கையில் மெழுகுதிரி கூட என் கையில் இல்லை. அன்னைக்கு அந்த சிஸ்டருங்களுக்கு அந்த இது மெழுகுதிரி இல்லைன்றது கூட அவங்களுக்கு புரியலை. இன்றைக்கினா என்ன கேட்டாலும் கொடுப்பாங்க. ஒரு மெழுகுதிரி வாங்க கூட என் கையில் காசு இல்லை. நான் வந்து எல்லோரும் மெழுகுதிரி பிடிச்சிருக்கும் போது நான் சும்மா நின்னேன். அதை இன்றைக்கி நினச்சி பார்க்கும்போது எனக்கு ஒரு வேதனையாக இருக்குது. தலையில் பூவு இல்லை, ஒரு நெட்டு இல்லை, எதுவுமே இல்லாமல் நான் வந்து சாதாரண ஒரு துணியை ஒரு ஸ்கார்ஃப் மாதிரி கட்டிட்டு நின்றுட்டு இருந்தேன். அந்த நன்மை கொடுத்த ஃபாதர் கூட என்னையை பார்த்துட்டு அப்படி ஒரு மாதிரி பாவப்பட்டார். அதே இடத்துல ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் பையனுக்கு அங்கே தான் கல்யாணம் வச்சோம். அப்படியே உப்பு மாதிரி கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இவர் சொன்னார், அந்த மோசடி செஞ்சார்ல, நில மோசடி செஞ்சவர் என்னோடய பிரதர்னு சொல்கிறாங்களே, அவர் சொன்னார் 4 பேர் கூட வரமாட்டாங்க இந்த கல்யாணத்துக்கு அப்படின்னாரு. ஆனால் அதே ஆலயத்தில் உப்பு மாதிரி கூட்டம், கார் நிறுத்த கூட இடம் இல்லை, அவ்வளோ கூட்டம் வந்து என் பிள்ளை கல்யாணத்துக்கு நின்னாங்க. அதே மாதிரி என் பேர பிள்ளைங்களோட எல்லா விசேஷமும் அங்கே தான் நடக்குது. அதே கூட்டம் அந்த அன்னை ஆலயத்தில் வந்து நிற்கும். அப்போ நான் இந்த விசேஷத்தை பற்றி நினச்சி பார்க்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போகும்போதே எனக்கு வந்து அந்த எண்ணம் தான் தோணும், ஐயோ இதே கோயிலில் நம்ம அனாதையாக நின்று நம்ம வந்து புது நன்மை வாங்கினோமே, இந்த இடத்துல மாதா நமக்கு இவ்வளோ ஒரு கிருபை வச்சுருக்காங்களே, இவ்வளோ ஒரு கடவுள் நமக்கு ஒரு தயவு வச்சுருக்காரே, அதனால தான் நம்ம அன்றைக்கி அனாதையாக எடுத்தோமோ, ஆண்டவர் அன்னைக்கே நமக்கு அந்த ஒரு சித்தத்தை வச்சுருப்பாரோ அப்படின்னு நான் நினைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நான் அதை தான் யோசிப்பேன். அந்த ஆலயத்துக்குள்ளே நுழையும் போதே அந்த என்ட்ரன்ஸ்கிட்டேயே நான் வந்து நின்று அந்த புது நன்மை இடம் வரும். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன், அந்த இடம் வரும். அந்த இடத்துல நின்று நான் புது நன்மை எடுத்திருக்கேன் அப்படின்னு அந்த இடத்துல நின்று நின்று எனக்கு அழுகை தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். நான் இந்த சந்தோஷமான நிகழ்ச்சிகளை பற்றி யோசிக்கிறதுக்கு முன்னால் அந்த அழுகை தான் நினப்பு வரும். பாருங்கள், இந்த அன்னை ஆலயம்தான். இந்த ஓரத்தில் தான் நின்று நாங்கள் பாட்டு பாடியிருப்போம். கமலஹாசன் இப்படி முன்னால் நின்று கமலஹாசனும் ஜரீனாவும் நன்மை வாங்குற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அது கொடுத்தது ஒரு வெள்ளைக்கார ஃபாதர், அவர் இறந்துட்டார். இந்த ஆலயம் வந்து உண்மையிலே நம்ம என்ன வேண்டுறோமோ அது கண்டிப்பாக நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு சலைத்தன்னை ஆலயம்னாலே கொடைக்கானலில் வந்து எந்த மதமும் இந்த ஆலயத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆலயத்தை பொறுத்தளவில் ஜாதி மதம் எதுவுமே கிடையாது ஃப்ரெண்ட். எல்லாருமே வருவாங்க. இன்னும் சொல்லப்போனால் கிறிஸ்தவங்களை விட ஹிந்துஸும் முஸ்லீம்ஸ் தான் அதிகம் வருவாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு அற்புதமான ஆலயம் இந்த ஆலயம். அதை நான் உங்களுக்கு இந்த நேரம் சொல்கிறதுக்கு நான் வந்து சந்தோஷப்படுறேன். என் பேத்தியோட காது குத்து அன்னைக்கு இங்கே வச்சோம்.
அதுக்காக போயிருந்தோம். அப்போ நான் அந்த வீடியோ எடுத்தேன். அப்போ வீடியோ எடுத்தப்போ எனக்கு அந்த புது நன்மை எடுத்த ஞாபகமெல்லாம் வந்துச்சு. அதனால வந்து நான் இதை வந்து சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. இந்த பாருங்கள், இந்த இடம்தான். இந்த இடத்துல தான் நான் நின்று புது நன்மை எடுத்தேன். இந்த இடம் மறக்க முடியாதது. இப்போ நான் இந்த இடத்துல நின்று உங்களுக்கு வந்து அந்த லேக் வியூவை எடுக்கிறேன். இந்த இடத்துல நின்று இங்கெல்லாம் மரமாக இருந்துச்சு. மரமாக இருந்து இப்போல்லாம் வெட்டிட்டாங்க. அந்த மரங்கள் கீழே நின்று அந்த காட்டுக்குள்ளே நின்று இப்போல்லாம் அந்த மரத்தை வெட்டிட்டாங்க. அதாவது நிறைய பேர் இருந்தால் கோயிலுக்குள்ளே வைக்காமல் அப்படி வெளியே வைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கே இருந்த மரம் எல்லாமே வெட்டிட்டாங்க. கிரவுண்டு கரெக்டாக நமக்கு தெரிகிற அந்த முன்னால் அந்த கிரவுண்டு தான் நான் நின்று எடுத்த இடம். எனக்கு ரொம்ப அதே இடத்துல நின்று தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவை எடுக்கிறேன். கடவுள் நம்மளை எவ்வளோ உயர்த்தி வச்சுருக்காருன்னு நினச்சி பார்க்கும்போது கடவுள் மேலே நமக்கு ஒரு தனி பிரியம் ஃப்ரெண்ட்ஸ். நான் அனாதை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் அனாதை இல்லை. எனக்கு எல்லாமே அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி எல்லா உறவுகளும் எனக்கு கடவுள் தான். அதனால நான் எப்பயுமே கடவுள் மேலே நம்பிக்கை வைப்பேன். யாரையும் நம்ப மாட்டேன் நான். ஏன்னா நம்பி நம்பி தோற்று போயிட்டோம். நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸே வந்து இந்த மாதிரி சொந்தங்களை நம்பி தோற்று போகிறது தான். நம்மளை விலைக்கு விற்கிறவங்க தான் இருக்கிறாங்க. இந்த அன்னை ஆலயத்தில் நடத்த முக்கியமான சம்பவத்தை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நம்மளை விற்கிற உறவுகள் மத்தியில் கடவுள் தான் நமக்கு எல்லா துணை. நான் சொல்கிறதெல்லாம் உண்மை ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் அந்த அன்னையை பற்றி சொல்கிறேன்.